கனமழையிலும் கடமை தவறாமல் படகு சவாரி அனுமதிக்கும் கொடைக்கானல் சுற்றுலாத்துறை. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் பலத்த காற்றுடன் சாரல் மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் இன்று காலையில் இருந்து மழையின் காரணத்தினால் படகு சவாரி சுற்றுலா பயணிகள் இடையே அனுமதிக்கப்படவில்லை. மேலும் தற்போது கனமழை பெய்து கொண்டிருக்கும் நிலையில் சுற்றுலாத்துறை படகு இல்லத்திலிருந்து சுற்றுலா பயணிகளுக்கு படகு சவாரி அனுமதித்துள்ளது. மழையில் படகு ஓட்டுநர் குடை பிடித்துக் கொண்டும் சுற்றுலா பயணிகள் மழையில் நடந்தபடி ஆபத்தை உணராமல் படகு சவாரி மேற்கொண்டு வருகின்றனர். போன்ற நிகழ்வு கொடைக்கானல் நட்சத்திர ஏரியில் பலமுறை நடந்து கொண்டிருக்கிறது. கனமழை, புயல் போன்ற காலங்களில் படகு சவாரி அனுமதிக்கப்படாத நிலையில் தற்போது பலத்த காற்று மற்றும் மழை பொழிந்து வருகிறது. இல்லத்திலிருந்து ஏன் சுற்றுலா பயணிகளுக்கு படகு சவாரி ஏன் அனுமதிக்கிறார்கள் என்று தெரிவதில்லை. இதற்கு சம்பந்தப்பட்ட அரசு அதிகாரிகளும் மாவட்ட நிர்வாகமும் தலையிட்டு ஏதாவது அசம்பாவிதங்கள் நிகழாமல் இருப்பதற்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர் கோரிக்கையாக உள்ளது.
പതിനൊന്നര ഞാൻ വരുന്നേ. പന്ത്രണ്ട് പോകുമ്പോൾ പിടിക്കാം. ഞാൻ